ஊரு உலகம் பூரா நொல்ல நாட்டியத்தை பேசுறதுக்காக எப்படி பிரிட்டிஷ் ஊடகங்களை வச்சிருக்கோ, அதே மாதிரி அமெரிக்கா நேரடியாக சில ஏஜென்சிகளை வச்சிருப்பாங்க. அவனுங்களோட வேலை அப்படிங்கிறது பர்டிகுலர் துறையில உலகம் பூரா என்னெல்லாம் அட்டூழியங்கள் நடக்குதோ அதை பூரா பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. அதை பார்த்து அமெரிக்க அரசாங்கங்கள் ரியாக்ட் பண்ணும். ஒன்று வார்த்தையில் ரியாக்ட் பண்ணும், இல்லை செயலில் ரியாக்ட் பண்ணும், இல்லை குப்பை தொட்டியில் போட்டு அவன் வேலையை அவன் பார்ப்பான். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயந்தான். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்தியாவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறக்குனே வரிஞ்சு கட்டிக்கிட்டு அமெரிக்காவில் சில ஏஜென்சிகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஏஜென்சி என்ன அப்படின்னா, உலக அரங்குல மத சுதந்திரத்தை பற்றி ரிப்போர்ட்டு கொடுக்குற ஒரு அமைப்பு. வருஷ வருஷம் இவன் கொடுக்குற ரிப்போர்ட்டு பூராமே உருப்படாத ரிப்போர்ட்டு தான். இந்த வருஷம் மட்டும் விதிவிலக்காக கொடுத்துருவானான்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறதான் USCIRF அப்படிங்கிற அமைப்பு தான். ஒன்றும் கிடையாது, United State Commission on International Religion Freedom, அவ்வளோதான். அம்புட்டுக்கு முன்னாடியே அவர்கள் நாடு பேர் இருக்கும். அப்புறம் எதை சார்ந்து இயங்குறாங்களோ அது வந்துடும். கடைசியாக ஃப்ரீடமு கிரீடம்னு எதையாச்சும் போட்டு ஒரு அமைப்பை நடத்துறது தான். அந்த அமைப்புக்கு பில்லியன் கணக்கில் ஃபண்டை போட்டுறது தான். சரி, என்னதான் சொல்லியிருக்கான், என்னதான் கண்டுபிடிச்சிருக்கான் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. இந்த வருஷத்துக்கான ரிப்போர்ட் அப்படின்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ கடந்த வருஷம் நடந்ததெல்லாம் எடுத்து வச்சு இந்த வருஷம் சொல்லியிருப்பாங்கன்னு நம்மளாம் எடுத்துக்குவோம். என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இந்த வீணா போன பிரிட்டிஷ் ஊடகம் ஒன்று வச்சிருக்கான்ல, அவனோட ஒரு வருஷ டேட்டாவை எடுத்து அதை அப்படியே கோர்த்து தந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான். இல்லை ஒருபடி மேலே போயும் சொல்லலாம். ஒரு வருஷமா இவன் அவனுக்கு என்னத்தை இன்டர்னலாக கொடுத்தானோ அதை அவன் பப்ளிஷ் பண்ணியிருப்பான். அதை இவனே இப்போ பப்ளிஷ் பண்ணுறான். என்ன ஒன்று, அவன் ஒவ்வொன்றா பப்ளிஷ் பண்ணா இந்த பயப்புள்ள மொத்தமாக ஒரு அறிக்கையாக பப்ளிஷ் பண்ணியிருக்கு. அப்போ ஒன்றுமே இல்லையா, நமக்கு எதிராக தானா இருக்கு அப்படின்னு கேட்டால் சத்தியமாக நமக்கு எதிராக தான் இருக்கு. இந்தியாவில் மத சுதந்திரம் அப்படிங்கிறது இல்லவே இல்லையாமா. ஊர் உலகம் பூரா சுற்றி வந்தோம்னா நம்ம ஊரில் எவ்வளோ தூரம் சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போயிடும். எல்லா விவகாரத்துலையும் ரோட்டில் நடந்து போகிறதுல இருந்து சாமி கும்பிட்ற வரையும் எல்லாத்துலேயுமே இங்கே சுதந்திரங்கிறது ஜாஸ்தி தான். கட்டுப்பாடற்ற சுதந்திரம் தான். சில இடங்கள்ல அதிகாரம் அதை வளைக்கும் நொறுக்கும், அதெல்லாம் விதிவிலக்கு தனிக்கதை. ஆனால் இங்கே நிறையாவே இருக்கு. மற்ற நாடுகளுக்கு நம்ம போய் வரும்போது உணர முடியும். அப்படி இருக்கும்போது இந்தியாவில் மத சுதந்திரம் அப்படிங்கிறது இல்லை. அதுக்கடுத்து நிறையா வர வர அங்கே அச்சுறுத்தல் கூடிக்கிட்டே இருக்கு. கூடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி அப்படியே கோர்த்து வராங்களா, முதல்ல உள்ளுக்குள்ள பற்ற வைக்கணும். அடுத்து இதுக்கு காரணம் என்ன, இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி அப்படின்னு இந்திய அரசாங்கத்தை அப்படி அசைச்சு பார்க்கணும்.
அதுக்கடுத்து நம்மளோட உளவுத்துறை பக்கம் வந்துட்டாங்க. உளவுத்துறை என்னடா மத சுதந்திரம் உள்ளூர் சப்ஜெக்ட் பேசிக்கிட்டு இருக்கும்போது எதுக்குடா வெளியில ஆப்ரேட் பண்ணக்கூடிய உளவுத்துறைக்கு வர அப்படின்னு கேட்டா, ரா அமைப்பு வெளிநாடுகள்ல செய்யற ஆப்ரேஷன். ரா அமைப்பு ஒரு உளவுத்துறை, அது வெளிநாடுகள்ல செய்யற ஆப்ரேஷன் தீவிரவாதிகளுக்கு எதிரானது. அது எப்படி மத சுதந்திரத்துக்குள்ள வரும் அப்படிங்கிறதுக்கு தெளிவான விளக்கம் கிடையாது. ஆனா ரா அமைப்பை இழுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, வெளிநாடுகள்ல காலிஸ்தான் பயங்கரவாதிகளை வேட்டையாடுறோமாமா, அதனால ரா அமைப்போட தடைகள் போடணும், ரா அமைப்பு சம்பந்தப்பட்ட ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனை முடக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. இது ஏறக்குறைய இந்த அமைப்பு வருஷ வருஷம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒண்ணுதான். வருஷ வருஷம் என்ன அப்படின்னா அடிப்படை மத சுதந்திரம் இல்லைன்றுவாங்க. அந்த காலகட்டத்துல இந்தியாவு பெரிய மைலேஜ் கொண்டு போற விஷயங்கள் என்னவோ அதை பூரா இதோட கனெக்ட் பண்ணி அது மீது தடைகள் விழணும் அப்படின்னு சொல்வார்கள். இப்ப இந்தியாவை பெரிய அளவு மைலேஜ் தேடுறது என்ன, இந்திய அரசாங்கங்கள். அது எல்லா ஒத்துக்கக்கூடிய விஷயம்தான். இன்னைக்கு நிலைமைக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது சிறப்பாக தான் இருக்கு. அப்படி வெளியுறவு கொள்கை ஒரு நாட்டுக்கு சிறப்பாக இருந்தால் அன்னை அமெரிக்காவுக்கு பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்காது. ஏன்டா உன் நாடு வளமாக இருந்தாலே எனக்கு பிடிக்காது, உன் நாட்டு வெளியுறவு கொள்கையில வேற சிறப்பாக இருந்தால் எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல அப்படிங்கிறத ஏறக்குறைய அதை கோர்த்துட்டாங்க. அதுக்கடுத்து மிகப்பெரிய மைலேஜ் எடுக்கிறது யாரு? ஒரு காலகட்டத்தில் உளவுத்துறை அப்படின்னாலே CIA, KGB, அடுத்து மொசாடு, MI6. டேய் மனசாட்சியே இல்லையடா, அந்த 3 பயலுகளை ஒத்துக்கிறோம், உன்னை ஏன்டா நாங்கள் ஒத்துக்கணும்? எல்லா படங்களையும் பாரு, ஜேம்ஸ் பாண்ட் படத்தை பார்த்து தான் நீ வளர்ந்துருப்ப, அதனால என்னையும் சொல்லு, நானும் பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லுவேன். சரி போய் தொலை, நீயே சொல்லிக்கிற நீ பெரிய ஆள்னு அவனையும் தூக்கி வச்சுக்கலாம். ஆனால் இந்த பட்டியலில் இந்திய உளவுத்துறை ராக்கு பெரிய அளவு இடமே கிடையாது. ரா அதுக்குன்னு சிறப்பாக செயல்படலையா கடந்த காலங்களில் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் சொல்ல முடியாது. வாய்ப்புகள் இல்லை, ரா கொடுத்த உத்தரவுகள் ஏற்றுக்கலை. இப்போ ராக்கு வாய்ப்புகளும் இருக்குது, ரா கொடுக்குற உத்தரவுகளை ஏற்றுக்கவும் முடியுது. அதே மாதிரி ராவுக்கு நீ பெரிய அளவு ரவுண்ட் the clock operate பண்ணிக்கிட்டே இருன்னு டெல்லியிலேருந்து உத்தரவு போகுது. 3 டைரக்ஷன்லேயும் ஆக்டிவாக உளவுத்துறையை வச்சிருக்கனால அவர்கள் பேர் வெளியில் வருது, திறமை வெளியில் வருது, ஊருக்கு பயமாக இருக்குது, உலக நாடுகளுக்கு பயமாக இருக்குது. காரணம், உள்ளூருக்குள்ளே எதிரிகளை வளர்த்து விட்டால் தானே நம்மளை அழிக்க முடியும், கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும், நம்ம வளர்ச்சியை தடுக்க முடியும். இந்த ஜோனை பூரா இவர்களோட உளவுத்துறை அடிச்சு நொறுக்குது அப்படிங்கிற ஆட்டோமேட்டிக்காக வைத்தறிச்சல். ராவோட ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனை முடக்கிற மாதிரி தடைகள் போடணும். அம்மா என்ன ராவோட அதிகாரிகளுக்கு தடைகள் போடுவாங்க. இந்த மாதிரி மெல்ல மெல்ல அதிகரிக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் இது பூராமே அந்த அறிக்கையில் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு. அப்போ CIA Mossad செய்கிற விஷயங்கள்லாம் அது நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது. ஆனா அதை பத்திலாம் ரா செய்யறது மட்டும்தான் கண்ணை உறுத்துதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா வெக்கமே இல்லாம இந்த அறிக்கையை கொடுத்துருக்கேன். முழுக்க முழுக்க இந்தியாவை சீண்டக்கூடிய லெவல் தான் இது. வருஷம் பூரா சீண்டிக்கிட்டு தான் இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு அறிக்கை இந்த அமைப்பு கிட்ட இருந்து வரும். அது வீணா போன அறிக்கை தான். ஆனா அந்தந்த காலகட்டங்கள்ல எது அவனுங்க கண்ணை உறுத்துது அப்படிங்கிறத அவனுங்களே போட்டு உடைச்சிருவாங்க, உளறிடுவாங்க. இப்ப கடந்த காலங்கள்ல அரசாங்கங்கள் மட்டும் கண்ணை உறுத்துச்சு, இப்ப உளவுத்துறையும் சேர்ந்து கண்ணை உறுத்துதுங்கிறது அப்பட்டமா இந்த அறிக்கையில தெரியுது. சரி, இந்தியாவோட பதிலடி என்ன? இந்தியாவோட பதிலடி, அட முட்டா பயலாடா நீனு, உலகத்திலே அதிகமான மதம் வாழ்ற ஒரு பூமி அப்படின்னா இந்தியா தான். நீ வேணா வந்து எண்ணிப்பாரு, உனக்கு தெரிஞ்ச எண்ணிக்கையை ஒரு பேப்பர்ல எழுதிட்டு வா. அதாவது இன்னென்ன மதம் இருக்கு அப்படின்னு ஒரு பேப்பர்ல எழுதிட்டு வா. இங்க வந்து என்னென்ன மதத்தை ஃபாலோ பண்றாங்கன்னு எழுது, உனக்கு தெரிஞ்சதை விட ஒரு 2 மதம் கூட லிஸ்ட்ல வந்திருக்கும் பாரு அப்படின்னு சொல்லி இறங்கி அடிச்சிட்டோம். ஏடா இதேவா சொல்லியிருக்கோம் அப்படின்னா இந்த சாராம்சத்தோட சொல்லியிருக்கோம். ஏறக்குறைய தூக்கி போட்டு மிதி மிதி மிதின்னு மிதிச்சிட்டோம். இப்ப எப்படி பேச முடியும்? மத சுதந்திரம் இல்லை அப்படின்னா அவனுங்களுக்கு தெரிஞ்ச மத பேர்களை காட்டிலும் இங்க வந்து ஏன்னா கூடுதல் மதங்களை கத்துக்கலாம். அம்புட்டு மதங்கள் இங்க வாழுது இந்த பூமியில, இந்தியாவுக்குள்ள, அதுவும் சிறப்பா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இறங்கி ஒரே போடா போட்டது மட்டும் இல்லாம உளவுத்துறைக்கு தடை கேட்கிற இந்த அமைப்பே ஒரு விஷ அமைப்பு, தொடர்ந்து விஷத்தை மட்டுமே கக்குது. இந்த USAID அது இது தடை பண்ணீங்களா, இதையும் சேர்த்து தடை பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு போர்டை போட்டோம். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்க மாட்டாங்க. எப்பயுமே வலுவான கண்டனங்கள் தெரிவிப்போம். அதே சமயம் கடந்த 10 வருடங்களா உனக்கு வேற வேலையே இல்லை பத்தியா, பாகிஸ்தான் பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு பட்டியலை கொடுத்து இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல, போய் அங்கெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு வாடா அப்படின்னு மிரட்டுவோம். இந்த தாட்டி உனக்கே தடடா, அப்படி தடைப்பட்டு நீ ரிட்டையர்ட்லாம் ஆக வேணாம், ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து உனக்கு தெரிஞ்ச மதங்கள்லாம் எழுதிட்டு இந்தியாவுக்கு வர, இங்கேயும் எழுதுற, கூட 2-3 மதம் வரும், அதையும் கற்றுக்க போ அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு டெல்லி மிதிச்சிருக்கு. இந்த அடி அந்த அமைப்பு எதிர்பார்த்திருக்காது. வருஷம் பூரா பேஜ் நிரப்பி ஒரு ரிப்போர்ட்டை போடுவோம். அந்த ரிப்போர்ட்டை வச்சு 4 நாள் ஏஜென்சி பேசுவாங்க. இதை எதிர்த்து ஒரு 4 ஏஜென்சி பேசும். இதுக்கு ஆதரவாக சில கைக்கூலி ஏஜென்சிகள் பேசும். நமக்கு தேவை ஒரு குழப்பம். அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு போய் யார் பேசுவா அப்படின்னா, இப்போ அரசாங்கங்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறனால ட்ரம்ப் நிர்வாகத்தில் இந்த அறிக்கையை பேஸ் பண்ணி பேசிக்க மாட்டாங்க. அப்படி இல்லை பைடன் நிர்வாகத்துலனா ஆண்டனி பிளிங்கன் பேசியிருப்பார். இந்த அறிக்கையை பேஸ் பண்ணி வெளியுறவுத்துறை ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணும், பதிலுக்கு நம்ம அடிக்கணும். இது வெளிப்படையாக நடக்கும். அதே காலகட்டத்தில் இன்டர்னலாக சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை நாடுகள் போகும். ராஜதந்திர ரீதியில் காலில் விழுகிறது கிடையாது, கிவ் அண்ட் டேக் பாலிசியில நகர்த்துவார்கள். இவ்வளவுதான். இந்த அறிக்கை ஒரு விஷயம் அப்படின்னா அந்த விஷத்தை பரவ விட்டு என்ன சாதிக்கிறான் அண்ணன் அமெரிக்கா அப்படின்னா இதைத்தான். இப்ப இந்த விஷத்துக்கே ஒரு முடிவு கட்டுறோம். இந்த மாதிரி அக்கப்போர் வேலையெல்லாம் தேவையில்லை. இன்டர்னலா நமக்குள்ள கிவ் அண்ட் டேக் பாலிசியில போய்கிட்டே இருக்கலாம். வெட்டி வேலையை பாத்துறாத, வீணா போயிருவ அப்படின்னு சொல்லி டெல்லி இந்த விவகாரத்துல இறங்கி அடிச்சிருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.